உங்க தரவுகளும் வெளியில கசிஞ்சிருக்கலாம். யார் மூலமா, எப்படி, இந்த கேள்வி உங்களுக்கு நிச்சயமா இருக்கலாம். Facebook, Google, Apple, Microsoft மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் போன்ற முக்கிய தொழில்நுட்ப நிறுவனங்களிலிருந்து 18 கோடியே 40 லட்சம் பேருடைய தரவுகள், பாஸ்வேர்டு, யூசர் நேம் ஆன்லைன்ல கசிந்திருப்பதாக சைபர் பாதுகாப்பு ஆய்வாளர்கள் வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. இதுல வந்து கோடிக்கணக்கான மின்னஞ்சல் முகவரிகள், கடவுச்சொற்கள் மற்றும் அங்கீகார URLகளை கொண்ட பாதுகாப்பற்ற தளம் ஆன்லைன்ல கண்டறியப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது மாத்திரம் இல்லாம வங்கி கணக்குகள், சுகாதார தளங்கள் மற்றும் அரசாங்க இணையதளங்களுக்கான லொகின் தகவல்கள் உள்ளிட்ட முக்கியமான தரவுகளும் இந்த தளத்தில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது சைபர் குற்றவாளிகளால் எளிதில் பயன்படுத்தக்கூடிய அபாயத்தை உருவாக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. சைபர் குற்றவாளிகள் வணிக ஆவணங்களை திருடவும், பெரு நிறுவனங்களை உளவு பார்க்கவும், ரன்சம்வேர் தாக்குதல்களை நடத்தவும் இவற்றை பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த தரவு இன்ஃபோஸ் டீலிங் மால்வேர் மூலமாக திருடப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. லெமா ஸ்டீலர் போன்ற மால்வேர்களை பயன்படுத்தி சைபர் குற்றவாளிகள் ஹேக் செய்யப்பட்ட வலைத்தளங்கள் மற்றும் அமைப்புகளிடமிருந்து பயனர்கள் கடவுச்சொற்கள் மற்றும் கிரெடிட் கார்டு தகவல்களை திருடி டார்க் வெப்ல விற்கிறாங்களாம். மேலும் இத்தகைய மால்வேர்கள் வந்து தனிப்பட்ட சாதனங்களை பாதித்து பாதுகாக்கப்பட்ட கடவுச்சொற்கள், மின்னஞ்சல்கள் மற்றும் குக்கிகளையும் திருடுகிறதாம். ஆக Facebook, Google, Apple, Microsoft, Netflix, Instagram மற்றும் ஸ்னாப்சாட் உள்ளிட்ட பல்வேறு சேவைகள்ல ஒரே பயனர் மற்றும் கடவு சொல்லை பயன்படுத்துபவர்கள் மிகவும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி நிபுணர்கள் சுட்டிக்காட்டியிருக்காங்க. சைபர் குற்றவாளிகள் கணக்குகளை அணுகினால் அவர்கள் வந்து ஆன்லைன் மோசடி, அடையாள திருட்டு மற்றும் நிதி மோசடிகளுக்கு அதனை பயன்படுத்தலாம் அப்படின்னு சுட்டிக்காட்டியிருக்காங்க. மேலும் தரவு மீறல்களிலிருந்து முற்றுமுழுதாக பாதுகாக்க வழி இல்லை என்றாலும் வலுவான கடவு சொற்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டும், ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்ட்ஸை நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் பரிந்துரை செய்திருக்காங்க. இந்த தரவு கசிவு குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் தொழில்நுட்ப நிறுவனங்களும் பாதுகாப்பு ஆராய்ச்சியாளர்களும் இந்த பிரச்சனையை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக எதுவாக இருந்தாலும் பாதுகாப்பா இருங்க, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.